அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து மரிக்கொழுந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை பற்றி பார்க்குறோம். இது மிக மிக அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா இந்த பூக்கடைகளை வந்து பூ கூட இந்த மரிக்கொழுந்தை கட்டி வைக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். மற்றபடி மரிக்கொழுந்துக்கு வேறு ஒரு பெயர் கூட இருக்குது. அது பேர் தவணம் அப்படின்னு பேர். தவணம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு வந்து ஒரு பேர் இருக்கும். அதாவது சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச் சடைமுடி தாமரையோனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு சித்தர் பாடின ஒரு பாட்டு அது. இந்த தவணம் என்பது மிக வாசனை மிக்க ஒரு பொருள் என்பதனால் சிவனுடைய முடியை தவணம் என்று சொல்லி அந்த பாடல் முடியும். அவ்வளவு அற்புதமான தவணம் அப்படின்னு கூடிய அந்த மரிக்கொழுந்து மிக மிக மருத்துவ குணம் வந்து நிறைய அற்புதமான செயல்களை செய்யக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் அரோமா என்று சொல்லக்கூடிய இந்த வாசனை திரவியத்தினால நிறைய விஷயங்கள், அதாவது தலைவலி, ஒற்றை தலைவலி, தலைவலி சரியாகும், அப்புறம் முடி உழுவுதல், இதுக்கெல்லாம் இது வந்து செய்யலாம். இன்னும் அற்புதமான ஒரு மருந்து நம்ம வீட்டிலேயே கூட செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மரிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய அந்த தவணத்தை வச்சு வீட்டிலேயே ஒரு மருந்து செய்யலாம். அது எப்படி அப்படின்னு சொன்னால், தேங்காய் எண்ணெயை, சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். இந்த மரிக்கொழுந்தை பறிச்சுட்டு வந்து ஒரு 2 மணி நேரம் அது வந்து நிழல்லையே உலர்த்தணும். அதில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை குறையிறதுக்காக நிழல்லையே 2-3 மணி நேரம் அதை உலர்த்திட்டு அதை எடுத்து இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு மிதமான சூட்டில் வந்து அதை வந்து சூடுபடுத்தணும். அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாது. மிதமான சூட்டில் அந்த மரிக்கொழுந்தில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தன்மை வந்து தேங்காய் எண்ணெயில் இறங்குற அளவுக்கு அந்த மிதமான சூட்டில் வந்து அதை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்து நம்ம வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தலைக்கு தினமும் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இந்த மரிக்கொழுந்து காய்ச்சிய தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது முடி உழுறது வந்து குறையும். முடி வந்து வேர்க்கால்கள் வந்து பலமாகும். வெள்ளை முடிகள் வந்து கருப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த தவணம் என்று சொல்லக்கூடிய இந்த மரிக்கொழுந்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, மருத்துவ ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எனவே நம்ம மிக எளிமையாக நம்முடைய வீட்டிலேயே இந்த மருந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நிறைய பேர் இந்த மெடிசனை எப்படி செய்கிறது அப்படின்னு தெரியாமையே இருப்பாங்க. ஒன்றும் சாதாரண விஷயந்தான். தேங்காய் எண்ணெயை மிதமான சூட்டில் சூடு பண்ணும் பொழுது இந்த மரிக்கொழுந்து உள்ளே போட்டு ஒரு அரை மணி நேரம் இதை வந்து ஆற வச்சு நம்ம வந்து வடிகட்டி நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பயன்படுத்தும் பொழுது நம்முடைய முடியானது செம்மையாக ஒரு சிறப்பான முறையில் வளரும். பொடுகு இருந்துச்சுன்னா போகும், பேன் இருந்தால் போகும், முடியினுடைய இந்த மயிர்கால்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அடிப்பகுதி வந்து நல்ல திண்ணியமாக நல்ல ஒரு அற்புதமான நிலையில் அது வந்து முடிகள் வளரும். வெள்ளை முடிகள் இருந்தால் கூட கருப்பு முடியான மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த தவணம் என்று சொல்லக்கூடிய இந்த மரிக்கொழுந்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் கூறி பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.